மண்டே மார்னிங் எந்திரிச்சோடனே பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்னடா தொட்டுக்க செய்யலாம், சைட் டிஷ்ஷாக செய்யலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அதோட வந்து எப்போவுமே தக்காளி chutney, தேங்காய் chutney, சாம்பார் தானே வச்சு சாப்பிட்றோம். ஸோ இன்றைக்கி வந்து வேர்க்கடலையை வச்சு chutney செய்யலாம்னு சொல்லிட்டு verkadalai chutney செஞ்சுட்டேங்க. Welcome to Maazeena cooks channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சுவையான verkadalai chutney வித்தின் 5 மினிட்ஸ்லேயே சூப்பராக ரெடி ஆயிரும். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து வேர்க்கடலைங்க, நான் இன்றைக்கி வறுத்த வேர்க்கடலை வீட்டில் இருந்துச்சு. அந்த வறுத்த வேர்க்கடலையோட தோல்லாம் உரிச்சிட்டு நல்லா வந்து புடச்சிக்கிட்டேன். அதோட வந்து அப்படியே ஒரு வறுக்காத வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலையாக இருந்தால் வெறும் வாணலியில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க நல்லா. அதோட வந்து ஒரு ஃப்ரைங் பேன் எடுத்துக்கிட்டு அந்த ஃப்ரைங் பேனில் ஒரு அரை ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிட்டு ஒரு 1/4 ஸ்பூன் இஞ்சி, 1/4 இன்ச்சு இஞ்சி போட்டுக்கிட்டேன். அதோட 6 வரமிளகா, சின்ன சைஸ் புளி கொஞ்சோண்டு எடுத்துக்கிட்டேன். அதோட ஒரு கொத்து கருவேப்பிலையும் எடுத்துகிட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து தேங்காய் பீசஸ் அதையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கரலாம். ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு இது மாதிரி வறுத்துக்கோங்க. இது மாதிரி வறுத்து செய்கிறதுனால நம்ம chutney வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பச்சைத்தன்மை இல்லாமல் இருக்கும். அதனால தான் இது மாதிரி இதில் வந்து அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. வேர்க்கடலையில் நம்மளுக்கு வைட்டமின் சி, இ எல்லாம் இருக்கிறதுனால நம்மளுக்கு ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது, ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப நல்லது, போன் கால்சியம் சத்துக்குனால போன்ஸ்க்கு ரொம்ப நல்லது. கேன்சர் பேஷண்ட்ஸுக்கு கூட சாப்பிட்லான்னு சொல்கிறாங்க. ஈவன் வந்து டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கு கூட வேர்க்கடலை சாப்பிட்லான்னு சொல்கிறாங்க. இது மாதிரி நிறைய நன்மைகள் உள்ளது தானே இந்த வேர்க்கடலை. அது மெக்னீஷியம் சத்துலாம் இருக்குது. குழந்தைங்களுக்கு வந்து பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு கூட இது ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக வேர்க்கடலையை அடிக்கடி உணவுகளில் சேர்த்துக்கோங்க. அதோட வந்து இதை நல்லா ஆறிட்ட பின்னாடி நான் மிக்சியில் போட்டு ஒரு சுற்றி சுற்றிக்கிட்டேன். தண்ணி ஊற்றாமல் இப்போ நல்லா வந்து அரைச்சிக்கோங்க. அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து இந்த வேர்க்கடலையை சேர்த்துக்கிறலாம். உப்பையும் போட்டுட்டு அரைச்சிக்கோங்க. அதோட வந்து நான் ஒரு 150 ml தண்ணி ஊற்றிக்கிட்டேன். தண்ணி பார்த்து ஊற்றிக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு இந்த chutney வந்து ரொம்ப தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது, கொஞ்சம் கட்டியாக வந்தால் நல்லா இருக்காது. செமி சாலிடாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதோட இதை அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த chutney க்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஈஸிங்க, 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். சுவையான chutney, அவ்வளோதான். அதோட வந்து இதுக்கு வந்து எப்பவும் போல் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுட்டு ஒரு வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டு பெருங்காய பொடி கண்டிப்பாக போடுங்க, மிஸ் பண்ணாதீங்க. இது எல்லாத்தையும் போட்டு தாளிச்சிட்டு அதோட இந்த chutney யில் ஊற்றி சர்வ் பண்ணிக்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. ஈவன் சாதத்துக்கு கூட தொட்டு சாப்பிட்லாங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். பொங்கல், வெண்பொங்கலுக்கு கூட அழகாக டேஸ்டியாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துக்கோங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலை. இது மாதிரி ஒரு சுவையான chutney நீங்களும் உங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டி அண்ட் ஹெல்தியான chutney recipe ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நிறையா ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு செய்ய தெரியும், செய்ய தெரியாத பிகினர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம்.